கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியே வந்து சரியாக போகிறது இல்லை. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். நம்ம அபிராமி அம்மா வந்து ஃபங்க்ஷன் நடக்க போகுது, பட்டுப்புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு கிராண்டான கடைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல மைதிலி இருக்காங்க, மீனாட்சி இருக்காங்க. அந்த இடத்துல நீயே உனக்கு பிடிச்ச புடவையை வந்து செலக்ட் பண்ணு அத்தை, நீங்கள் இந்த வாட்டி எனக்கு முகூர்த்த புடவையை நீங்கள் தான் எடுத்து தரணும். நீங்கள் வந்து ஆசைப்பட்டபடி உங்களுக்கு என்ன புடவை பிடிச்சிருக்கோ அந்த புடவை தான் எனக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் தீபாவோட ஆசையெல்லாம் நம்ம அபிராமியோடது, அபிராமி ஆசையெல்லாம் நம்ம தீபாவோடது, ரெண்டு பேரோட வேவ் லென்த்தும் இப்படி மேட்ச் ஆகுதேங்கிற மாதிரி நம்ம மைதிலியும் மீனாட்சியும் செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. நீங்கள் ரெண்டு பேருமே வந்து கண் வச்சிருவீங்க போல இருக்குது. ஆமாம் கண்ணு தான் வைக்கிறோம், இப்போ என்ன பண்ணுவீங்கிற மாதிரி மைதிலி வந்து உரிமையாக வந்து சண்டை வந்து போடுற மாதிரி காட்டுறாங்க. ஏன் எங்களுக்கெல்லாம் புடவையெல்லாம் எடுத்து தர மாட்டீங்களா அண்ணி, ஏன் நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஏன் மைதிலி என்னோட பொண்ணு தானம்மா, எடுத்து வந்துட்டா போச்சுங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிட்டு அப்படியே வந்து தீபாக்கா வந்து புடவையெல்லாம் செலக்ட் பண்ணுறாங்க. இந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சரி அத்தை உங்கள் ரெண்டு பேருக்கு சின்னதாக வந்து போட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மைதிலி வந்து பேசுகிறாங்க. இதில் ஒரு புடவை வந்து அபிராமி அம்மா செலக்ட் பண்ணிட்டாங்க. உங்கள் ரெண்டு பேரும் வேவ் லென்த் வந்து எப்படி செட் ஆகுதா இல்லையான்னு நான் பார்த்து சொல்கிறேன். இந்த புடவையில் எந்த இருக்குது அபிராமி அம்மா செலக்ட் பண்ண புடவைங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மைதிலி வந்து அதை ரேக்கில் வந்து எடுத்து வச்சுட்டாங்க. கீழே தான் தீபாவோட கான்சன்ட்ரேஷன்லாம் இருக்கும். எப்படி இருந்தாலும் என் மருமக கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க, அதுவும் தான் நான் பார்க்குறேங்கிற மாதிரி மைதிலி மீனாட்சி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக கீழெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இல்லையே எங்கள் அத்தை கீழே இருக்கிற புடவையிலலாம் செலக்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. என்ன நீ அதை ஏதாவது ஒரு ரேக்கில் தானே எடுத்து வச்சுட்ட? ஆமாம் ஏதோ ஒரு ரேக்கில் தான் எடுத்து வச்சுட்டேன், இப்போ என்னங்கிற, எதுக்குடி நீ க்ளூலாம் கொடுக்குறேன்னு சொல்லி மீனாட்சி வந்து திட்டுறாங்க. ஆமாம் இங்கே எத்தனை ரேக் இருக்குது தெரியுமா, அதில் ஒரு புடவை தானே, எப்படி கண்டுபிடிக்கிறான்னு பார்ப்போம். ஆமாண்டா நான் தான் எடுத்து வச்சேன், இப்போ என்ன பண்ண முடியும் கண்டுபிடியும் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து பார்க்குறாங்க. எங்கள் அத்தை இந்த கலர் புடவை தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா மூக்கு மேலே வரல வைக்கிறாங்க அந்த இடத்துல. என்ன கரெக்டாக நான் தான் சொன்னேன்ல, என் மருமக எப்படி இருந்தாலும் வந்து கரெக்டாக வந்து சொல்லிடுவான். ஆமாம் ஆமாம் ஏதோ ஒரு கோயிலில் வந்து பாடினதே உங்கள் காதில் வந்து கேட்டுச்சுன்னு அந்த பாட்டை வந்து பாடுறீங்க, பக்கத்தில் இருக்கும்போது புடவையே வந்து செலக்ட் பண்ண மாட்டாங்களா, நான் தான் தப்பு பண்ணிட்டேங்கிற மாதிரி மைதிலி வந்து ஜகா வாங்குறாங்க அந்த இடத்துல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். புடவையெல்லாம் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் கார்த்திக்கு வேட்டி சட்டையெல்லாம் வாங்குறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா நான் தான் வாங்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்னோன்னே அதே மாதிரி கார்த்திக்கும் தீபாக்கும் வேட்டி சட்டை சூப்பரான பட்டு புடவை இதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வராங்க. சாமி ரூமில் வச்சு பூஜை பண்ணுறதுக்காக அப்படியே வைக்க சொல்கிறாங்க. சரிம்மா கார்த்தி உனக்காக காத்துட்டு இருப்பான், நீ போம்மா அப்படின்னு சொன்னோன்னே என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை அப்படின்னு சொல்லி காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எப்போதும் என்னோட அன்பு உன்கிட்ட தான் இருக்கும், சரியா, அது எங்கேயும் போகாது, நீ பத்திரமா போயிட்டு வானோன்னே கார்த்தியை பார்க்கலான்னு போகிறாங்க. எங்கே போயிட்டு வந்தீங்க? மாமியார் வந்து கூப்பிட்டு இருந்தாங்க, கடைக்கு போனேன்.
உங்ககிட்ட கேட்டால் தான் உண்டாங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்கள் இஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தீபா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம கார்த்தி. ஒரு பக்கம் வந்து அப்படியே கேஷுவலாக வந்து தீபா வந்து திரும்புகிறப்ப பள்ளியை பார்த்துட்றாங்க போல இருக்கு. பார்த்தோன்னு வந்து பயந்துக்கிட்டு அப்படியே திரும்புகிறாங்க. கார்த்தி வந்து ஹக் பண்ணுறாங்க. ஏங்க இது உண்மையிலேயே வந்து பள்ளியை பார்த்து தான் நடந்துச்சாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தீவிரமாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம கார்த்தி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ரம்யா வந்து ஒரு பக்கம் வந்து யோசிக்கிறாங்க, எப்படிடா அந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறது, ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல மைதிலி வந்து திட்டம் போடுறாங்க, இவளை நாளைக்கு முதல்ல கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு வரவே விடக்கூடாது, அதுக்கு ஏதாவது நம்ம திட்டம் போடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மைதிலியும் நம்ம மீனாட்சியும். கார்த்தியை வந்து கட்டி பிடிச்சிட்டு அப்படியே இருக்காங்க. ஏங்க இதே மாதிரி இருந்தால் நல்லா தானே இருக்குங்கிற மாதிரி கார்த்திகிட்ட வந்து ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க நம்ம தீபா. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏங்க போய் ரொம்ப நேரம் ஆச்சுங்க அப்படின்னு சொல்லும்போது தள்ளி நிற்கிறாங்க. ஏன் நான் கிட்ட வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து ரெண்டு பேரும் வந்து கண்ணு கண்ணு பார்க்குறாங்க, சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே வந்து கார்த்தியை நினச்சி ஒரு சூப்பரான வந்து மெலோடி சாங் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கில் வந்து போடுறாங்க. நம்ம தீபாவும் வந்து சூப்பராக வந்து பாட்டு பாடிட்டு இருக்கிற மாதிரி காட்டி ப்ரோமோவை அட்டகாசமாக மாசம் முடிச்சிருந்தாங்க.